வாங்க வாங்க நீ இல்லアルミ திருஞ்சி கலப்பா வந்தீங்க உங்களுக்கு குடிக்கிறதுக்கு குளுகுளுனே ஐஸ் மோர் போட்டு கலக்கி கொண்டு வரவா அதெல்லாம் உன்னு வேண்டாம்டி ஓ நீங்க வேணும்னு சொன்னா மட்டும் நான் வேக்கமா உள்ள போய் ஐஸ் மோர் சறசறன்னு கலக்கி கொண்டு வருவேன்னு நினைச்சீங்களோ நானே விருப்புல இருக்கேன் கோள காண்டில் கடக்க எனக்கு வர கோவத்துக்கு அத்தனை பேயே கோள பண்ணி போட்டுட்டு ஜெயிலுக்கு போய்டுவேன் பாத்துடுங்க ஏன்டி என்ன அப்படி சொல்ற பின்னா வேற எப்படி சொல்ல சொல்றீங்க இப்ப புரிஞ்சுச்சா இந்த மருமகள் லட்சண என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுச்சா ஐம்பதாயிரரூபா எப்படி எப்படி ரூபாய் கடனை வாங்கி காய்கறி எல்லாம் வாங்கி சமைச்சு போட்டு கடைசியில் அந்த சாப்பாடை கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் கொடுத்துட்டு வந்துருக்கீங்க அதுவோ உங்க அருமை மருமக பண்ண காரியம் அது அனாத ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுக்குறது கண்டிப்பா ஐம்பதாயிரரூபா கடனை வாங்கினீங்களா சொல்லுங்க எத்தி இதுக்காக இப்படி கோவப்படுறீங்க அந்த சாப்பாடு ஒன்றும் வீணா போகல இந்த அனாத பிள்ளைங்களுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்கோம் அதை நினைச்சு சந்தோஷம் படாமல் ஏன் அத்தை இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ஆமாண்டி ஆமா நான் சத்தம் போட்டுட்டு இருக்கேன்

அந்த சாப்பாடு ஒண்ணும் வீணா போகலல்ல இந்த அனாத பிள்ளைங்களுக்கு தான் குடுத்துட்டு வந்திருக்கோம் அப்புறம் என்ன அவளை குடிச்சு திட்டிட்டு இருக்கீங்க ஓஹோ ஓ பொண்டாட்டி சொன்ன மாதிரி புண்ணியத்தை சம்பாதிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படி தானே புண்ணியத்தை சம்பாதிச்சி என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது உன் பொண்டாட்டி பண்ண வேலை கொஞ்சமா நெஞ்சமா ஏபி அண்ணோ இப்போ எதுக்கு அந்த புளிய போட்டு திட்டிட்டு கலக்க நடந்துது நடந்து முடிஞ்சி போச்சு அதையே நினைச்சு பேசிட்டு இருக்காங்க விட்டுட்டு அடுத்து வேலையை போய் பாரு

அந்த ஆள் என்னடா சமையல் ஆர்டர் வேணாலும் கேன்சல் பண்ணிவிட்டான் காசும் கொடுக்க மாட்டேங்குது சொல்லிவிட்டான் இப்போ நம்மளோட காசு நஷ்டமாயிடுச்சு இல்லைன்னு சொல்லிடுயே ஆனா அது ஒன்னும் வீணா குப்பை தொட்டியில கொட்டல இல்ல ஒரு குழந்தைங்களுக்கு தானே சாப்பாடு சாப்பிடுறதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கு இல்ல எது கத்து இப்படி சும்மா சத்தம் போட்டு இருக்கீங்க என்னடி எல்லா தப்பும் இப்ப நான் தான் பண்ணேன் அப்படித்தானே நீ எந்த தப்பும் பண்ணல எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே சொல்ல வரையா கட்டி அவன் சாப்பாடு வேண்டாமே சொல்லிவிட்டான் அதுக்கு நாம என்ன பண்றது நம்ம தலையேத்து நமக்கு வந்துருக்க இந்த முதல் ஆடுல இப்படி மோசமா போயிடுச்சு அதுக்குமே இப்படி எல்லாரும் மாதிரி மூச்சு கட்டினா எப்படி அப்படியே விட்டுட்டு வேலையை பாருப்பா கடனை மேல கடனை வாங்கிட்டு கட்டத்துக்கு கஷ்டப்பட்டு எத்தனை பேரு மருந்து குடிச்சுட்டு தூக்கு மாடிக்கிட்டு எல்லாம் செத்து கிடக்காத அதே நிலைமை தான் இப்ப நமக்கு வரப்போகுது இவ பாட்டுக்கும் இந்த சமையல் ஆடுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கடன் வாங்கி போட்டா ஏற்கனவே மூணு லட்சம் இருக்கு அதுவே நம்ம கட்டிவிட்டு முன்னுக்கு வர முடியாது இப்ப போதா குறைக்கு மேற்கொண்டு வேற ஐம்பதாயிரம் வர கடன் வாங்கியிருக்கா இனி என்னத்தை செய்யறது அவ்வளவு இருக்கிற இந்த வீடு விட்டு விட்டு நம்ம எங்கேயாச்சும் காசி ராமாசுரம் கிளம்பி போக வேண்டியது அம்மா நடந்து இருக்கிற எல்லா விஷயமோ எதாச்சும் நடந்த விஷயம் வேணும் சின்ன பொண்ணா எதுவும் செய்யல பாத்துக்கிட்டு நீங்க எதுக்கு சும்மா சின்ன பொண்ணு போட்டு திட்டிட்டு கிடைக்கீங்க கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு மேற்கொண்டு என்ன நடக்கணுமோ அது நடக்கும்

அடே உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ண விடா உன்னை ஏன் நான் பத்து மாசம் சுமந்து பெற்றிருக்கேன் என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையாடா ஓகேம்மா எல்லாரும் பத்து மாசம் தான் சுமந்து பெற்று பார்க்க பதினஞ்சு மாசம் யாரும் சுமக்க மாட்டாங்க நீங்க சும்மா இதையே சொல்லி சொல்லி என்னைய வந்து பிளாக்மெயில் பண்ணாதீங்க கூடி வளர்ந்தா கூடி நண்பனே சொல்லுவாங்க இவ்ளோ பிரச்சனை எவ்வளவு சரி நம்ம அப்பா அம்மா விட்டுட்டு நாம எங்கேயும் போக கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் உங்களோட இருந்தேன் ஆனா நீங்க ஒவ்வொரு முறையும் சின்ன பொண்ணை போட்டு அசிங்கப்படுத்திட்டே கிடைக்கீங்க அதை நான் பாத்துக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு அமைதியா இருந்தேன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நீங்க என்னைய வளர்த்த வளர்ப்புக்கே அர்த்தம் இல்லாம போயிடும் நான் உங்க புள்ளத்தியான் உங்க வளர்ப்புல வளர்ந்த புள்ளத்தியா நீங்க என்ன நல்லபடியா வளர்த்திருக்கீங்கன்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா நான் என் பொண்ணட்டிய நல்லபடியா தான் இருக்கே பாத்துக்கிடுங்க அதை விட்டுட்டு உங்களோட சேர்ந்துக்கிட்டு நானும் சின்ன பொண்ணுவை அடிச்சு அசிங்கப்படுத்தினா அதுதான் நீங்க என்னைய வளர்த்த வளர்ப்பிக்க அசிங்கம் சாப்பாடு ஆக்கி கொண்டு போய் வீணா குப்புத்தட்டில கொட்டணும் இல்ல இல்ல ஆனா அதை பிள்ளைங்களுக்கு சாப்பிட்மேனு குடுத்துட்டோம் அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம காசு நஷ்டமாச்சுட்டியா இல்லன்னு சொல்லியே சின்ன பொண்ணு செய்யாத தப்புக்கு நீங்க எதுக்கு அவ்வளவு போட்டு திட்டிட்டு கிடைக்கீங்க இன்னொரு முறை சின்ன பொண்ணு திட்டா அதுக்கப்புறம் நான் எடுக்க போற முடிவு வேற மாதிரியா இருக்கும் பாத்துக்கிடுங்க

பெரிய மகா அப்படி நினைப்பா அவ மனசுல நினைக்கிறதுலாம் செய்வா ஆனா அதை எடுத்து நான் எந்த கேள்வியும் கேட்க கூடாது அப்ப இந்த வீட்டுல மாமியாரு நான் எதுக்கு இருக்கேன் உன் பொண்டாட்டிய பத்தி நான் ஒரு வாத்தியம் பேசக்கூடாது உடனே உனக்கு ரோச பொத்துக்கிட்டு வந்துருவாரு இதுல வேற தனி கொடுத்துட போவியாமே அம்மா நான் சொன்னா சொன்னதான் பாத்துக்கிடுங்க நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க உண்மையில சின்ன பொண்ணு கூட்டிட்டு நான் வெளியே போயிடுவேன் அடே டேய் போ போ போய் இருந்தாத்தியா இந்த அப்பா மோட அருமை என்னன்னு உனக்கு புரியும்

எரிமலை மாதிரி வெடிச்சு செதிரி விடுவாங்க பாத்துக்க சின்ன பொண்ணு மனசுக்கு இவங்க எல்லாம் எவ்வளவு சொன்னாலும் சின்ன பொண்ணு புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க அவ இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தாதே தெரிஞ்சிருக்க இவங்களுக்கு கஷ்டம் அவன சொல்வாங்க இல்லைய நான் பார்த்து ஒரு பொண்ணை கொண்டாந்து வச்சிருந்தா அவன் இந்த குடும்பத்தை நல்லபடியா கொண்டு வந்திருப்பானே சின்மையிலே சின்ன பொண்ணு இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா எப்பயோ இந்த குடும்பத்தை பிரிச்சு கூட்டிட்டு போயிருப்பா ஆனா சின்ன பொண்ணோட மனசு நல்ல மனசுன்றது நடத்தியா எவ்வளவு கஷ்டம் வந்திருந்தாலும் தாங்கிக்கிட்டு நம்ம அத்தை நம்ம மாமான்னு சொல்லி எல்லாரோட ஒன்னா இருந்திருந்தா பாத்துக்கிடுங்க அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அதை பாத்துக்கிட்டு நான் வேடிக்கை இருந்து வேடிக்கை பாத்துக்கிட்டு இருந்தே நான் உண்மையிலே சொல்றேன் நான் ஒரு நல்ல புருஷனே கிடையாதுப்பா அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க முன்னாடி போய் நிக்கணும் அப்பதானே அவன் என் பொண்டாட்டின்னு பெருமையா சொல்லிப்பா

கறி மீன் முட்டைனே கவிச்சியா ஆக்கி போட்டு உங்கள உட முடியாம கவுத்து விட்டா அதுக்கு அப்புறம் அதுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு காசு வேணும்னு கடன் வாங்க வச்சா இப்போ இந்த சமையலுக்கும் கடன் வாங்க வச்சா கடமல கடனு எல்லாத்துக்கும் காரண உங்க மர்மகதியா ஆனா நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு ரோசம் பொத்திட்டு வந்திரும் இந்த வீடு கடல்ல போகாம முழுகாம இருக்குிறதுக்கு காரணமோ சின்ன பொண்ணுதியா அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க ஆ கரெக்ட்டா கரெக்ட்டா ஆனா அதுக்கு பதிலா தியா காசு கடன் வாங்கி வச்சிருக்காலே அந்த காசு கடனை யார் அடிக்குறதா வராம லாபம் மட்டும் வரும் எதிர்பார்த்தா யாராலையும் முடியாது பாத்துக்க போத முடியே போதும் போதும் நானும் நீ எல்லாத்தையும் இவ்வளவு இதுக்கு மேலே என்னால பொறுத்துக்கிட்டே இருக்க முடியாது இருக்க வேண்டிய அவசியம் இல்லமா இதுக்கு மறுபடியும் நீங்க எதுக்காக பொறுமையா இருக்கணும் உங்க இஷ்டப்படியும் இருங்க நானும் சின்ன பொண்ணு வேணா தண்ணி குடுத்துன்னு போகிறோம் பாத்தீங்களா உங்க மகன் அப்பயே எங்க தண்ணி குடுத்துன போறேன் தண்ணி குடுத்துத்தன போறேன்னு சொல்லலாம் தனியா போனதான தெரியும் ஒரு தண்ணி கூட கூட தூக்க முடியாது நீ வாயு மூடு உங்கள காலத்தே நீ இவளை என் மரும கடை அதுக்கு நீ என் மனசாட்சிக்கே பிடிக்கல நானும் இவளை என் மரும கடை ஆனா இவன் பண்ற விஷயம் எல்லாம் என்னால தாங்க முடியல அப்படி நான் இடத்துக்கு பெருசா பண்ணி விட்டுன்னு சொல்லுங்க நீ म्हटதனால நான் உங்க எல்லார்குமே நல்லதَن நடிச்சிருக்கேன் அது கேட்டதுல போய் முடிஞ்சது அதுக்கு நான காரண சொல்லிய சின்ன பொண்ணே இப்போ எதுக்கு நீ அழந்துட்டு கடக்க அமிதே இரு இதுக்கு மேலே நீ எங்க அம்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது உள்ள போய் நம்ம பொட்டி பொடிக்கல எடுத்துக்கிட்டு கிளம்பு நம்ம தண்ணி கொடுத்துறோம் போலாம் ஏய் சின்னப் பொசி நீ என்ன ஆம்பியா கூடுமட்ட அப்பா நீங்க வேண்டா உங்க பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணலாம் ஆனா நான் என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண உடனே பொண்டாட்டி தாசன்னு சொல்றாங்கல இது எந்த எதுக்குல அப்பா நியாயம் சொல்லுங்க உங்களுக்கு அம்மா முக்கியமா நான் முக்கியமான்னு சொன்னா நீங்க என்னப்பா பதில் சொல்வீங்க சொல்லுங்கப்பா அம்மா தானே முக்கியம்னு சொல்வீங்க கேட்டோம்னா உடனே என்ன சொல்வீங்க இந்தா நம்மள நம்பி வந்த பொண்ணை நாம தான் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்வீங்க அதேதான்ப்பா இப்போ நானும் சொல்றேன் என்னைய நம்பி வந்த சின்ன பொண்ணு வத்தியா நான் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைப்பேன் அவளை நல்லபடியா பாத்துக்கினா தானே நீங்க என்னைய நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு நான் எல்லாரும் பேசுவாக்க அவ எப்படி போனாலும் மரவாயில்லைன்னு போகட்டும்னு விட்டுட்டு உங்க கூட நான் இருந்தேன்னா அதுக்கப்புறம் ஊர் உலகம் என்ன பச்சுள்ளோம் இந்த பாரு கட்டிட்டு வந்த பொண்டாட்டியே நல்லபடியா வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல அவனுக்கு அப்படின்னு தான் என் மூஞ்சியில காரி துப்புவாங்க இதுவே நான் அவளோட தண்ணி குழுத்துன போயிட்டுன்னு வச்சுக்கோங்க அப்ப என்ன சொல்லுவாங்க இந்த ஊர் உலகம் இந்தா பெத்த அப்பனுக்கு சோறு போடுறதுக்கு வக்கு இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க ஆகமத்துல இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க பேச செய்வாங்க அந்த வாய் இருக்கே வாயி இப்படியும் பேசும் அப்படியும் பேசும் நல்லதும் பேசும் கெட்டதும் பேசும் நம்மளை தூக்கி விடுறதோ இவங்கதான் நம்மளை இறக்குறதோ இவங்கதான் ஆக மொத்தம் அடுத்தவங்க அவங்க இவங்க சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க அதை சொல்லுவாங்கன்னு அடுத்தவங்களுக்காக நான் வாழ விரும்பல எனக்காக நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் ஒவ்வொரு முறையும் அம்மா அவங்க இஷ்டத்துக்கு சின்ன பொண்ணை போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்காது அதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியா இருக்கிற அவசியம் கிடையாதுப்பா வெளியே போய் எங்களால முடிஞ்சது சம்பாதிச்சுக்கிட்டு நாங்க சாப்பிட்டு கிடக்கோம் இதுக்கு மாதிரி நாங்க இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம் சின்ன பொண்ணே உள்ள போய் பொட்டி படிக்க எடுத்துட்டு வாப்போ சொல்றது கேளுங்க

அம்மாடி மருமகளே நீ யாச்சும் உன் புரிச்சுக்கிட்டே எடுத்து சொல்லுமா இந்த வீட்டை விட்டு போகாதீங்கம்மா எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நீங்க மட்டும் போறீங்களே எங்களை அனாதையை விட்டுட்டு போனதான் உங்க ஆசையம்மா நீ யாவது உன் புரிச்சுக்கிட்டே எடுத்து சொல்லுமா இங்கேயே இருக்கலாமா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் என்னைய கக்கு இதுக்கு மேலே என்னால எதுவும் பண்ண முடியாது எனக்கு என் புருஷன் தான் முக்கியம் அவர் சொல்றதே நானும் செய்வேன் நான் அறியாத வயசுலயே எங்க அப்பா அம்மாவை தொலைச்சிட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே இங்க ஆச்சுட்டேன் அப்பா அம்மா பாசம்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க அத்தியும் மாமாத்தான் எனக்கு அப்பா அம்மா தான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன் அத்திக்கு என்னை பிடிக்காம வேணாம் இருக்கலாம் ஆனா நான் அவங்களை ரொம்பவே பிடிச்சி போயிட்டே இந்த வீட்டில் கடந்தேன் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அத்தை கண்டிப்பா என்னைய புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினைச்சு தான் இவங்க மட்டும் இந்த வீட்டுல இருந்தே அதே மாதிரி மருமகளேன்னு அவங்க வாயால கூப்பிடும்போது போது என் மனசெல்லாம் குளிர்ந்து போச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அத்தை மாறிட்டாங்கன்னு நினைச்சேன் ஆனா பழையபடி வேதாலும் முருங்க மாதிரி ஏறின மாதிரி இப்ப அவங்க மூஞ்சி முருங்கிக்கிட்டே இருக்காங்க எப்ப பார்த்தாலும் என்னைய படி திட்டிட்டு கிடக்காங்க இதுக்கு மேலே நான் எப்படி அங்கல் இந்த வீட்டுல இருக்க முடியும் என்னைய மன்னிச்சுட்டுங்க என்னடிச்சனா நான் வேதாளமா கடைசியில நீங்க ரெண்டு பேரும் பாதாளத்துக்கு தான் போறீங்க அதை நான் பார்க்கத்தான் போறேன்

நம்ம பிள்ளை நம்மள விட்டு போயிட்டானே அது நமக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் அது உனக்கு தெரியலையா அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல ஒழுங்கா இருந்திருப்பாங்க நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என்ன நம்ம பியாசி இப்ப ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க இனி மட்டும் இந்த வீட்டுல நீ நானும் மட்டும்தான் இருக்க போறோம் அது மதுல உனக்கு தெரியுதே தெரியலையா சின்ன பொண்ணு இந்த வீட்டுக்கு ஒரு ஆள மாதிரி தூணு மாதிரி அந்த புள்ளிய வச்சு போட்டு வெளியே அனுப்பிட்டேன் நீ பாவி சண்டாலி இங்க பாருங்க இதே மாதிரி பேசிட்டு கிடைக்க நானும் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவேன்

மருந்து குடிச்சிட்டு தற்கொலை பண்ணுமே என்ன மிரட்டலையா மிரட்டலையா உண்மை தான் சொல்லுமே இந்த பாரு அவங்க ரெண்டு பேரும் போறன்னு போயிக்கிறாங்க அவ்வளோ வாசம் இருக்கிறவங்க போட்டுமே உனக்கு என்ன இந்த பாரு நீ அவங்களோட போறேன்னு சொன்னியோ அதுக்கப்புறம் நான் உசுரோடவே இருக்க மாட்டேன் நான் வச்சுக்கேன்

ஐயோ நான் என்ன செய்வேன் வயசான காலத்துல இந்த கஷ்டத்துல என் கண்ணால பாக்கணும்னு எழுதிருக்கேன் என் பிள்ளை எங்க போய் கஷ்டப்பட போறான்னு தெரியலையே அவன் பாட்டுக்கு பொண்ணா நீ கூப்பிட்டு கிளம்பி போயிட்டான் இப்ப எங்க போவா என்ன செய்வான்னு தெரியலையே